பத்து ரூபா பாத்திரம் தேய்க்கிற சோப்பில் பலருக்கும் தெரியாத விஷயம் இருக்குங்க. அது என்னென்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. நான் ஒரு பத்து ரூபா soap பாத்திரம் தேய்க்கிறது வாங்கியிருக்கேன். இந்த பத்து ரூபா சோப்பை நம்ம இப்படி கூட டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணலாம். இது உங்களை நிறைய பேருக்கு தெரியாது. கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லா வீட்டுக்கும் இது தேவைப்படும். இது எதுக்காக செய்கிறோம், இது எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். குடிக்கிற தண்ணி. அதை ஒரு பக்கெட்டில் இல்லை டப்பில் ரொப்பிக்கோங்க. அந்த தண்ணியில் நீங்கள் புதுசாக வாங்கின பாத்திரம் தேய்க்கிற soap அப்படியே போட்டுருங்க. அந்த soap இந்த தண்ணியில் நல்லா மூழ்க விடுங்க, நல்லா கரைய விடுங்க. இது ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே ரெஸ்ட்டில் விடணும். இப்போ நான் இதை நைட்டில் தான் செய்கிறேன். இதை ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுருக்கேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. பொதுவாக பாத்திரம் தேய்க்கிற இந்த soap பயன்படுத்துகிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். இந்த soap எல்லாம் இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து குழ குழன்னு இருக்கும். தொடர்ந்து நம்ம ஸ்க்ரப்பை இதில் தொட்டு தொட்டு தேய்க்கும் போது ஒரு பாத்திரத்தில் இருக்க அழுக்கெல்லாம் இதில் பட்டுக்கிட்டே இருக்குங்க. இதில் நம்ம அப்படியே தேய்க்கிறது அந்தளவு ஹைஜீன் இல்லை. இதனால நிறைய பேர் இந்த மாதிரி லிக்விட் யூஸ் பண்ணுவோம். இந்த லிக்விடு என்ன விஷயம்னா இதோட விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. அதனால எல்லாரும் இதை பயன்படுத்த மாட்டாங்க.
அதனால
அதனால நிறைய பேர் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இந்த பாத்திரம் தேய்க்கிற சோப்பை யூஸ் பண்ணுறோம். இந்த பாத்திரம் தேய்க்கிற சோப்பை நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்க்ரப்பில் ரொம்ப ஒரு பேட் ஸ்மெல் வருங்க. இந்த பாத்திரம் தேய்க்கிற சோப்பை நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு நைட்டு ஃபுல்லாக கரைஞ்ச பிறகு soap அந்த தண்ணியில் கரைஞ்சிருக்கும். இந்த தண்ணி எல்லாமே soap தண்ணியாக மாறி இருக்கும். இதை நம்ம பாட்டிலில் ஊற்றி லிக்விடாக பயன்படுத்தலாம். ஆமாங்க, வெறும் பத்து ரூபா soap வாங்குனீங்கன்னா இனி தண்ணியில் ஊற போட்டு கொழ கொழன்னு ஆக்கி தேய்ச்சி கஷ்டப்படாதீங்க. அதை நீங்கள் இது போல் லிக்விடாக கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். நான் இப்போ ஒரு பத்து ரூபா soap போட்டேன். ஆனால் அது முழுசாக கரையக்கூட இல்லை. இன்னும் பாதி soap அப்படியே தான் இருக்குங்க. இது நம்ம தண்ணியில் இன்னும் போடணும்னு அவசியம் கிடையாது. இதை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். வெளியில் எடுத்துட்டு மறுபடியும் இந்த லிக்விடை காலி பண்ண பிறகு பயன்படுத்தலாம். இதனால நம்ம காசு ரொம்ப மிச்சங்க. பொதுவாக பத்து ரூபா soap வாங்குனீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுவீங்களோ அதை விட இது டபுள் மடங்கு அதிகமாக யூஸ் ஆகுது. இது நம்ம அப்படியே பயன்படுத்துறதை விட இதில் ஒரு சில பொருட்கள் சேர்த்துக்கும் போது இது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதுக்கு நம்ம ஒரு சின்ன விஷயம் செய்ய போகிறோம். இதுக்கு தேவை நம்ம வீட்டில் இருக்க இந்த பொருட்கள் தாங்க. ஒரு பவுலில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் சால்ட் எடுத்திருக்கேன். இந்த லெமன் சால்ட் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் இதை எலுமிச்சை பழச்சாறு பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த லெமன் சால்ட்டு கடைகளில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க. இப்போ இது கூட அடுத்து நான் சேர்த்துக்க போகிறது நம்ம வீட்டில் இருக்கிற கல்லுப்பு. இந்த இந்த கல்லுப்பு நேச்சுரலாகவே கிருமி நாசினி தாங்க.
இந்த கல்லுப்பு, சிட்ரிக் ஆசிட் இது எல்லாமே ப்ரிசர்வேட்டிவாகவும் ஒரு கிருமி நாசினியாகவும் வேலை செய்யும். இது இன்னுமே ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி நம்ம சேர்த்துருக்க இந்த பொருட்கள் கெட்டு போகாமல், அதோட வாசனை குறையாமல், அதோட தன்மை மாறாமல் பார்த்துக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதை பயன்படுத்தி பாத்திரம் தேய்க்கும் போது பாத்திரங்களில் கெட்ட வாடை, கிருமி தொல்லை இருக்காது. பாத்திரங்கள் நல்லா ஷைனாகவும் பளபளன்னு மின்னும். இந்த மூணு பொருட்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மூணு பொருட்களும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம ரெடி பண்ணியிருக்க இந்த லிக்விடில் சேர்த்துக்கலாம். சோப்பை வெறும் லிக்விடாக மாற்றாமல் இந்த மாதிரி ப்ரிசர்வேட்டிவாக ஒரு சில பொருட்களை சேர்த்துக்கும் போது இது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது, அதோட தன்மை மாறாது, அதோட வாசனை குறையாது. அது மட்டும் இல்லை, இது நல்ல ஒரு பெஸ்ட்டான கிருமி நாசினியாகவும் வேலை செய்யும். பாத்திரங்கள் ரொம்ப ஹைஜீனாகவும் பளபளன்னு மின்றதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இந்த மூணு பொருட்களையும் சேர்த்த பிறகு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. கலந்து ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அப்போ தான் அந்த சிட்ரிக் ஆசிட் நல்லா ரியாக்ட் ஆகி நல்லா இதிலிருந்து அந்த நுரைப்புத்தன்மை அதிகமாக வரும். இது நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கடைகளில் வாங்குற அந்த லிக்விடோட டெக்ஸ்சரில் தாங்க இருக்கும். இதை இந்த மாதிரி ஒரு வேஸ்டான பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. நான் பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் வாங்கினா அந்த பாட்டில் காலியாக இருக்குது, அதில் தான் ஊற்றி வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம ஊற்றின பிறகு இது இன்னும் மீதம் இருக்குது. குறைஞ்சது எனக்கு மூணு லிட்டருக்கு மேலே இந்த லிக்விட் கிடச்சதுங்க. நான் ஒரு பத்து ரூபா சோப்பில் பாதி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதிலே எனக்கு இந்த அளவு லிக்விட் கிடச்சிருக்குது. இது நீங்கள் ஒரு முறை செஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு மாதத்துக்கு லிக்விட் வாங்குற வேலை இருக்காது, soap வாங்குற தேவையும் இருக்காது. பத்து ரூபா காசு தாங்க. நீங்கள் எந்த வித எஃபர்ட்டும் போட வேணாம். வெறும் தண்ணியில் கரைச்சா மட்டும் போதும். பாருங்கள், சூப்பராக நம்மளோட லிக்விட் ரெடி ஆகிடுச்சு. இதோட கலர், வாசனை எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு பாட்டில் இல்லாமல் நான் ஏற்கனவே பக்கெட்டில் கொஞ்சம் லிக்விட் மீதம் வச்சுருக்கேன். நீங்களே பாருங்கள் இந்த லிக்விடோட ப்ரைஸ் என்ன போட்டிருக்குன்னு. நம்ம பத்து ரூபா soap தான் வாங்கியிருக்கோம். ஆனால் இரநூறு ரூபாய்க்கு மேலே இருக்கிற இந்த லிக்விடை ரெண்டு மூணு பாட்டிலுக்கு மேலே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த லிக்விடோட டெக்ஸ்சரை நான் உங்களுக்கு காட்டுறேன். கடைகள்லேருந்து நீங்கள் வாங்குற எந்த லிக்விடாக இருந்தாலும் இது கூட நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ரெண்டுமே ஒரே போல தாங்க இருக்கும். நீங்கள் தொட்டு பார்த்தா அந்த அளவு இதில் நுரைப்புத்தன்மை அதிகம் இருக்கும். பொதுவாக லிக்விட் வாங்கினோன்னா அதில் கொஞ்சம் லிக்விட் சேர்த்துட்டு தண்ணி கலப்போம். அதே போல் இதையும் நம்ம கலந்துக்கலாம். இதில் பாருங்கள் எந்த அளவு நுரைப்புத்தன்மை இருக்குன்னு. இந்த மாதிரி தொட்டு பாத்திரம் தேய்ச்சோன்னா நிறைய தண்ணி வேஸ்ட் ஆகும். அதனால இந்த லிக்விடில் நம்ம இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால இந்த லிக்விட் கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த லிக்விட் போல் வேலை செய்யும். இனி கடைகளில் கிடைக்கக்கூடிய லிக்விடை அதிக விலை கொடுத்து காசு கொடுத்து வாங்காமல் வெறும் பத்து ரூபா செலவு பண்ணி இந்த லிக்விடை நீங்கள் உங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி பயன்படுத்துங்க. இதனால பாத்திரங்கள் சும்மா பளபளன்னு மின்னுங்க. நான் சாம்பிளுக்கு ஒரே ஒரு தட்டை மட்டும் வாஷ் பண்ணி காட்டுறேன். நீங்களே பாருங்க எந்த அளவு பளிச்சுன்னு இருக்குன்னு. இந்த ஐடியா பாத்திரம் தேய்க்கிற சோப்புக்கு மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் துணி துவைக்கிற சோப்பையும் இதே போல் ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துட்டு நல்லா ஃபுல் நைட்டு ஊற விட்டுங்க.
அடுத்த நாள் காலையில் இந்த soap தண்ணியில் நல்லா கரைஞ்சி இருக்கும். இந்த soap தண்ணியோட தன்மை மாறாமல் கெட்டு போகாமல் இருக்க இதில் நான் ரெண்டே ரெண்டு பொருள் சேர்த்துக்கிறேன். இதில் மஞ்சத்தூள்லாம் சேர்க்காதீங்க. அதுக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் படிகாரத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிட்ரிக் ஆசிட், அதாவது லெமன் சால்ட் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி நுரைச்சி வரும். இது நீங்கள் ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சு, எனக்கு இது ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் அளவுக்கு இந்த லிக்விட் கிடச்சதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.